அந்த ஒழுங்கீனத்தை ஒழுங்குபடுத்த வந்ததுதான் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பிறந்தார் என்று ஒரு நற்செய்தியை அறிவிக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பாலகனாய் பிறந்த நிகழ்ச்சியை தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற பண்டிகை கிறிஸ்துமஸ் பண்டிகை. எங்கு பார்த்தாலும், எந்த தேசங்களிலும், எந்த ஏரியாக்கள்லையும் இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பதினொன்றாம் வசனம், பதி பதிமூன்றாம் வசனம் ஆ, வரையிலும் நீங்க பார்த்தால் இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தி அங்கு தேவதூதன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். லூக்கா ரெண்டாம் அதிகாரத்திலே இருந்தே கிட்டத்தட்ட ஆ, ஸ்தோத்திரம், அந்த அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்த்தால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, இயேசு கிறிஸ்துவின் ஆ, வளர்ச்சி எல்லாமே அங்கு நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனை இவ்வளவாய் நேசித்து இவ்வளவாய் அவர் விரும்புகிறார்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்க.